நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் ஏற்கனவே 2 முறை இணைய வழி மூலம் பல்வேறுபட்ட விடயங்களையும் நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடி இருக்கின்றோம். தேர்தல் தொடர்பாகவும் தேர்தல் நடந்த விடயங்கள் தொடர்பாகவும் ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கின்றோம். இன்றைய தினம் எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கிராம மட்டங்களிலிருந்து பலப்படுத்துவது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள் இன்றைய கூட்டங்களில் நடைபெற்றது. முக்கியமாக எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இப்பொழுது நாங்கள் 5 கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம். எம்முடன் அல்லது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய ஏனைய அரசியல் கட்சிகளுடனும் நாங்கள் கலந்து பேசி அவர்களும் இதில் இணைந்து செயற்பட முன்வருகின்ற பட்சத்தில் அவர்களையும் இணைத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை எதிர்கொள்வதென்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய பரப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் இது தொடர்பாக பேசுவதாகவும் தீர்மானங்களை நாங்கள் இன்று தீர்மானங்களை நாங்கள் இன்று எடுத்திருக்கின்றோம். அதே சமயத்தில் எதிர்வரக்கூடிய பிப்ரவரி மாதம் முதலாவது வாரத்தில் நாங்கள் எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தேசிய மகாநாட்டை வவுனியாவில் நடத்துவதற்கும் தீர்மானித்திருக்கின்றோம். அதற்கு முன்பாக எமது மாவட்ட நிறைவேற்று குழுக்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய மாவட்ட நிறைவேற்று குழுக்கள் அடுத்த 2-3 வாரங்களுக்குள் அவர்கள் தங்களுக்குள் கூடி என்னென்ன விஷயங்களை நாங்கள் பேச வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை தலைமைப்பிடத்துக்கு அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கான நடவடிக்கைகள் இன்றைய தினமே மேற்கொள்ளப்படும் என்றும் நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் ஒரு புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் பொறுப்பும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய அரசியல் எதிர்காலம் என்பது சரியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அதில் ஒரு ஆணித்தரமான கருத்துக்களை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். இன்றைய ஒரு புதிய அரசாங்கம், அவர்கள் மிக 3/2 பெரும்பான்மையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. இந்த புதிய அரசாங்கம் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன வகையான மாற்றங்கள்? நிர்வாகத்தில் மாற்றம், அரசியல் விடயங்களில் மாற்றம், ஒரு ஊழல் இல்லாத ஆட்சிகளை உருவாக்குவது, ஊழல் இல்லாத நிர்வாகத்தை உருவாக்குவது போன்ற விடயங்கள் இருந்தாலும் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மாற்றங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களினுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் NPPயை சார்ந்த வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஒரு மாற்றம் உருவாகும் என்ற நம்பிக்கையில் தான் அந்த வாக்குகளும் அளிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்கள் மத்தியில் இப்போ மிக நீண்ட காலமாக, அது ஆரம்பத்திலிருந்து பார்த்தால் கிட்டத்தட்ட 75 வருஷ காலமாக தேசிய இன பிரச்சனை பொறியோடி போன ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு உறுதியான அந்த நிலைப்பாடு இன்னும் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த புதிய அரசாங்கத்திடம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எங்கள் மத்தியில் இருக்கின்றது. கடந்த 7 வருஷங்களாக மாகாண சபை தேர்தல்கள் என்பது நடத்தப்படவில்லை. இப்பொழுதும் கூட மாகாண சபை தேர்தல், இன்றைய பத்திரிகை செய்திகளும் கூட மாகாண சபை தேர்தல்கள் என்பது இந்த வருஷ இறுதியில் நடத்தப்படும் என கூறுகிறார்கள். அவ்வளவு தூரம் காலதாமதம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கா, அல்லது அதனை அதற்கு முன்பு நடத்தலாமா என்று சொன்ன கருத்துக்கள் எமது மத்தியில் இன்று பேசப்பட்டது. முக்கியமாக நாங்கள் நம்புகின்றோம், இந்த அரசாங்கம் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்து முடிந்து ஓரிரு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது மாத்திரமல்ல, மாகாண சபைக்கு உரித்தான 1988ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அல்லது அரசியல் சாசனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து அதிகாரங்களும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆகவே மிக விரைவாக இந்த அரசாங்கம் அவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தால் மாத்திரம்தான் தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்றும் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த வகையில் முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அரசாங்கம் வெறுமனவிலே பேச்சில் மாத்திரம் இருக்காமல் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு புதிய அரசியல் சாசனம், அது வெறுமனே இந்த புதிய அரசியல் சாசனம் என்பது சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பது என்பதில்லை, நீண்ட காலம் பொறியோடு போயிருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்க்கின்ற விடயங்கள் இந்த புதிய அரசியல் சாசனத்தில் உள்வாங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையில் புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவது தொடர்பாக அரசாங்கம் சரியான ஒரு அறிவிப்புகளை வெளியிடுமாக இருந்தால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு முழுமையான ஒரு தமிழ் வடகிழக்கு இணைந்த தமிழ் மாநிலத்தில் ஒரு முழுமையான சுயாட்சியை உருவாக்குவதற்கான கருத்துக்களை அல்லது அந்த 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 அறிக்கைகளை நாங்கள் எல்லோருடனும் இணைந்து வரக்கூடிய இந்த புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்கக்கூடிய அந்த குழுவிற்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முதலாவதாக இந்த அரசாங்கம் புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்கான அந்த குழுவை நியமிக்க வேண்டும். அவர்கள் 2 வருஷத்தில் நியமிப்பார்களா, 3 வருஷத்தில் நியமிப்பார்களா, அல்லது உடனடியாகவே நியமிப்பார்களா என்று எங்களுக்கு தெரியாது. சொல்வார்கள், காலம் சென்று போனால் என்று சொன்னால் ஒரு புதிய அரசியல் சாசனம் உருவாகின்ற பட்சத்தில் பாராளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை மாத்திரம் அல்லாமல் அது மக்கள் மத்தியில் வாக்கெடுப்புக்கும் விடப்பட வேண்டும். அப்படி விடப்பட்டால் மாத்திரம்தான் புதிய அரசியல் சாசனம் என்பது நிறைவு பெறும். ஆகவே அந்த வகையில் மக்கள் மத்தியில் சென்று அதற்கான ஆதரவை திரட்ட வேண்டுமாக இருந்தால் இந்த அரசாங்கம் மிக விரைவாக ஒரு புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியமானதாக இருக்கும். காலம் செல்ல செல்ல ஆட்சிக்கு மேல், ஆட்சி அதிகாரங்களுக்கு மேல் பல்வேறுபட்ட விமர்சனங்கள், பல்வேறுபட்ட குறைபாடுகள் எல்லாம் வர இருக்கும். ஆகவே அதற்கு முன்பாக இந்த புதிய அரசியல் சாசனம் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம். இந்த புதிய அரசியல் சாசனம் என்பது முக்கியமாக தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறு தமிழ் மக்கள் இந்த மண்ணில் ஒரு முழுமையான சுயாட்சியோடு வாழ்வதற்கு அதுக்கேற்ற வகையிலான விடயங்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு அரசியல் சாசனமாக அது இருக்க வேண்டும் என்பதையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று ஆகிய நாம் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவை தொடர்பாக ஏனைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளுடனும் பேசுவதற்கு நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். நன்றி.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தமிழ் கட்சியோடு இணைந்து போட்டியிடும்
தமிழரசு கட்சி அவர்கள் முன் வருவார்களாக இருந்தால் தமிழரசு கட்சி மாத்திரமல்ல, யார் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இணைந்து போட்டியிட அல்லது எல்லோரும் இணைந்து ஒன்றாக இணைந்து போட்டியிட யார் முன் வந்தாலும் அவர்களுடன் பேசுவதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தயாராக இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், வேறு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கலாம். அவர்கள் இணைந்து இதை போட்டியிட்டால் நல்லது என்றவர்கள் கருதுவார்களாயின் அவர்களுடன் பேசுவதற்கும் இணைந்து செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். முக்கியமாக வடகிழக்கு மாகாணங்கள் என்பது தமிழ் மக்கள் தமது உறுதிய தமிழ் தேசிய இன பிரச்சனை தொடர்பாகவும் சரி, இந்த விடயங்களில் அவர்கள் நிச்சயமாக ஒரு உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை சில சமயங்களில் எல்லோரும் இணைந்து கேட்பதனூடாக அடுத்த தேர்தலில் அதை நிறுவ முடியும். ஆனால் அதற்கு தமிழ் கட்சி போன்றவர்கள் முன் வருவார்களாக இருந்தால் நாங்கள் அவர்களுடன் பேச முடியும்.
எதிர்வரும் தேர்தலில் வந்து உங்களுடைய சின்னம்
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அது ஒரு பொது சின்னமாக இருக்கிறது, பல கட்சிகளினுடைய கூட்டாக அது இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அது ஒரு பொது சின்னமாகவும் அது ஒரு பொது அமைப்பாகவும் தான் இருக்கின்றது. ஆகவே அந்த பொது அமைப்பில் எவரும் சேர்ந்து கொள்ள முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் சங்கு தான் எங்களுடைய பொது சின்னமாக இருக்கிறது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட கட்சியுடன் இணைந்து போட்டியிட்டு சில கட்சி விருப்பம் இருக்கின்றது. ஆனால் உள்ளாட்சி சபை தேர்தலில் அந்த கட்சி வனப்பகுதி வாழ்க்கை.
இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு குழுவை நியமித்திருக்கின்றோம். அந்த குழு சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் பேசுவார்கள். அப்படி பேசுகின்ற பொழுது அது இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் அந்த விடயங்கள் பற்றி ஆராயப்படும்.